அன்னை தமிழை போற்றிடுவோம், அந்நிய மோகம் அகற்றிடுவோம். தமிழ்மொழி நமது மூச்சாகும், பாரதம் எங்கள் உடலாகும், சனாதன ஹிந்து தர்மம் உயிராகும் என்கிற அடிப்படையிலே தமிழ்த்தாய் ஆதிசிவன் பெற்றெடுத்தான், முடியுடை மூவேந்தர் இதை வளர்த்தெடுத்தார்கள். நம்முடைய சிவபெருமான் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார். அன்னை மீனாட்சியே தமிழ்த்தாயின் வடிவம்தான், ஆண்டாள் தாயார் தமிழ்த்தாயின் வடிவம்தான். ஆனால் இந்த தமிழ்நாட்டிலே பெயர் பலகைகளிலே தமிழ் இல்லை. இந்த தமிழ்நாட்டிலே உயர்நீதிமன்றத்திலே தமிழ் இல்லை. இந்த தமிழ்நாட்டிலே நிர்வாகத்திலே தமிழ் இல்லை. தமிழ் வளர்ச்சித்துறைன்னு வச்சுருக்காங்க. எங்கே பார்த்தாலும் ஆங்கிலத்தில் தான் பேர் பாருங்கள், இங்கே பாருங்கள் எல்லா இடத்துலையும். அதனால் தமிழிலே பெயர் பலகை அந்த சட்டத்தை அமுல்படுத்தணும். ரெண்டாயிரத்தி ஆறு கட்டாய தமிழ் பாடச்சட்டம் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது. அந்த கட்டாய தமிழ் தமிழ் படிக்க மாட்டாங்கிறான் முஸ்லீம். வாணியம்பாடி ஆம்பூர் பகுதிகளில் நாங்கள் தமிழ் படிக்க மாட்டோம், தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு தமிழ் படிக்க மாட்டோம், கட்டாய தமிழ் சட்டத்தை ஏற்றுக்க மாட்டாங்கிறான். வேலூர் சிஎம்சி கல்லூரி கிறிஸ்தவர்கள் கட்டாய தமிழ் சட்டத்தை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க அவங்களுக்கு அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு விலக்கு கொடுக்குறாங்க. ஆகவே கட்டாய தமிழ் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். தமிழ்தாய் வாழ்த்தில் திராவிடங்கிற வார்த்தை வருது. தமிழ்தாய்க்கும் திராவிடத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பாண்டிச்சேரியில் தமிழ்தாய் வாழ்த்து பாடுறோம் அந்த மாநில அரசு. மலேசியாவில் தமிழ்தாய் வாழ்த்து இருக்குது, மொரீஷியஸில் தமிழ்தாய் வாழ்த்து இருக்குது, அதெல்லாம் திராவிடங்கிறது இல்லை. எனவே இங்கே இருக்கக்கூடிய இந்த தமிழ்தாய் வாழ்த்தை மாற்றி அமைக்க வேண்டும். பாரதியார் பாடல்கள், நம்முடைய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் போன்ற சங்கத்தமிழ் பாடல்களிலே இருந்து தமிழ்தாய் வாழ்த்து உருவாக்கப்பட வேண்டும். தமிழ்தாய் வாழ்த்தை மாற்றி அமைக்க வேண்டும். தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழி கல்வியை வலியுறுத்துவது. அதான் அவனுக்கு கோபம். தாய்மொழி படிக்கிறான், இங்கிலீஷ் படிக்க வேண்டாங்கிறாங்க. இந்த தேசிய கல்விக் கொள்கை தமிழிலே இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறோம், தமிழ்தாய் பாதத்தில் வச்சு. இந்த தேசிய கல்விக் கொள்கை நீங்கள் எல்லாம் பாருங்கள், எங்காவது இந்தி திணிப்புங்கிறது இருக்கான்னு பாருங்கள். நிரூபிச்சிங்கன்னா ஒரு லட்ச ரூபா பரிசு. இந்து மக்கள் கட்சி ஒரு லட்ச ரூபா பரிசு. இந்தி திணிப்பு இருக்குன்னு நிரூபித்தா ஒரு லட்ச ரூபா பரிசு. அதை இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறோம். புரியுதுங்களா? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். அதற்காக தமிழ் அன்னைக்கு நாங்கள் வழிபாடு செய்து இந்த தாய்மொழி தினம் இது எதனால் உருவாச்சுன்னா, பாகிஸ்தான் முஸ்லீம்கள் வங்கதேசத்து முஸ்லீம்களாக இருந்தாலும் அவர்கள் மீது இராணுவத்தை அனுப்பி நீ தாய்மொழி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய கொடுமை பண்ணாங்க. நிறைய பேர் உயிரிழந்தாங்க. அந்த நாளை ஐநா சபை, ஐநா மன்றம் சர்வதேச தாய்மொழி நாளாக அறிவித்திருக்கிறது. அந்த தாய்மொழி நாள் எல்லாரும் கடைபிடிக்கணும், புரியுதுங்களா? அதுக்காக இன்றைக்கி தமிழன்னை சிலைக்கு மாலை அணிவித்து நாங்கள் இந்த வழிபாடு செய்து இந்த புதிய கல்விக் கொள்கை, இப்போ தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய தமிழ் விரோத போக்கு, இதை அம்பலப்படுத்துகிறோம்.
திமுக எதுக்கு எதிர்க்கு சார்? ஹிந்தி ஹிந்திக்கு வந்து திமுக எதுக்கு எதிர்க்கு?
என்னங்க, அவங்க வந்து எல்லாம் இங்கிலீஷ் ஸ்கூல் நிறையா நடத்துகிறாங்க. திமுக காரங்க நடத்துறது பூராமே அது ஸ்டாலின் குடும்பத்தார் நடத்துகிற ஸ்கூலாக இருக்கலாம், ஜோசப் விஜய் நடத்துகிற ஸ்கூலாக இருக்கலாம். இவங்க எல்லாமே வந்து மூணு மொழி தான், பணம் கொடுத்து தான் படிக்கணுங்கிற நிலைமை இருக்குது. அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கும் அவங்களுக்கு இன்னொரு மொழி கற்கக்கூடிய வாய்ப்பை படிக்கிறதுக்கு வாய்ப்பு மறுக்கிறாங்க. அவங்க வியாபாரம் கெட்டு போயிடும் தான். நவோதயா ஸ்கூல் வந்தால் திமுகவுடைய கல்வி வியாபாரம் கெட்டு போயிடும். இவங்க கல்வி வியாபாரமாக பண்ணுறாங்க.
சார், மும்மொழி கொள்கையினால நம்ம வளர்ச்சி எப்படி இருக்கும்?
இப்போ கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திரத்தில் எல்லாத்துலேயும் மும்மொழி கல்வி தான். அதில் வந்து அந்த மாநிலங்கள்லாம் நல்லா தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இவங்க தான் வந்து வேணும்னே உள்நோக்கத்தோட இந்த மாநிலம் தமிழன் எதையும் படிக்கக்கூடாது, தமிழன் படிச்சுட்டா கொடி தூக்க வரமாட்டான், உடன்பிறப்பே, தமிழனை ஏமாற்றிட்டு சினிமா போட்டு காட்டி சாராயம் விற்று இப்படியே ஏமாற்றிட்டு இருக்கலான்னு தான் நினைக்கிறாங்க. அதனால் மும்மொழி கல்விக்கு கொள்கை நாடு முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விக் கொள்கை. கம்யூனிஸ்ட்காரன் கேரளாவில் ஏற்றுக்கிறான், இங்கேயே வேண்டாங்கிறேன். அதனால் இது வந்து ஒரு பெரிய சீட்டிங். இன்றைக்கி வந்து இது எந்த அளவுக்கு இதை ஒரு ஆரோக்கியமான விவாதமாக பண்ணலாம். இது என்ன நீண்ட காலமாக இந்த விவாதம் இருக்குது. அதை விட்டுட்டு உதயநிதி நான் கெட் அவுட் மோடிம்பேன், நான் மொழி போராட்டத்துக்கு தயாராகிருவேன்னு உதயநிதி சவால் விடுறாரு. உன் மொழி போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் திமுக மொழி போராட்டத்தில் வன்முறையில் ஈடுபட்ட போது ஈ வேற என்ன தெரியுமா சொன்னார்? காலி பயலுக இவனுங்கெல்லாம் சுட்டு தள்ளுங்கன்னார் ஈவேரா. தமிழ்நாட்டில் எங்காவது இந்தி திணிக்கப்பட்டதுன்னு நிரூபித்தா நான் வந்து எந்த விதமான நடவடிக்கைக்கு தயாராக இருக்கிறேன். தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு இல்லை. அப்படி இருக்கையில் அறுபத்தஞ்சில் நடந்த போராட்டம் வன்முறை போராட்டம், அதை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், துப்பாக்கியில் இந்த காலி பயல்களை சுட்டு தள்ள வேண்டும்னார். யார் சொன்னது? அர்ஜுன் சம்பத் சொல்லல, ஈவேரா சொன்னது. மறுக்க முடியுமா? உதயநிதி வரலாறு பிடிச்சிருக்காரா தெரியுமா அவருக்கு? அதனால் அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தினா அவர் நடத்த வேண்டியது தான். ஈவேரா பாணியில் நம்முடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது தான். அதை விட்டுட்டு சும்மா வாய் சவடால் அரசியலுடைய தரத்தையே தாழ்த்தி விட்டார் உதயநிதி. உதயநிதி எடப்பாடி என்னன்னு கேவலப்படுத்தினார்னா காலுக்கு நடுவில் பூந்துன்னு கேவலப்படுத்தினார் உதயநிதி. பேசினாரா இல்லையா உதயநிதி? கெட் அவுட் மோடிம்பியா நீ? இன்னைக்கு கெட் அவுட் மோடி அப்படிங்கிறத மாறி இன்னைக்கு இந்தியா முழுக்க நீ ஒரு ஊரில் ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சி வச்சிருக்கிற, புரியுதா? ஆனால் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அரசியல் கட்சி பிஜேபி, உலக மக்களுடைய தலைவர் நரேந்திர மோடி. அவரை வந்து நீ கெட் அவுட்டுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தான் அண்ணாமலை பதிலடி கொடுத்துருக்கிறார், கெட் அவுட் ஸ்டாலின். இன்னைக்கு உலகத்தில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங் எது? Get out Stalin.
அதனால் இந்த விஷயத்துலையெல்லாம் நீங்கள் வந்து தேவையில்லாமல் இந்த மாணவர்களை இவங்களை இல்லை சும்மா மக்களை ஏமாற்றக்கூடாது. உதயநிதி ஸ்டாலினுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இது இப்போ அரசியல் நாகரிகமாக இருக்குன்னு பாருங்களேன். அவர் வந்து வாடா போ இல்லை, அவர் வாடான்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இது அரசியல் நாகரிகம் இல்லை. அவர் வாடா போடான்னு எப்போ சொன்னார்?
அவர் வந்து பாரு அப்படின்றாரு.
இது வந்து இப்போ நீங்கள் தான் என்னங்கிறீங்கன்னா அங்கே போய் உதயநிதி கிட்ட அப்படி கேட்குறது, அவர் முன்னாடி பேசுகிறதையும் பின்னாடி பேசுகிறதையும் விட்டு போட்டு போடுறது, அதே மாதிரி இங்கே அண்ணாமலை கிட்ட வந்து கேட்குறது, இதை இது வந்து ஆரோக்கியமானது அல்ல.
ஆ,
புரியுதுங்களா? நீ வந்து பாரு, நீ நுழைஞ்சு பாரு, என்ன அரசியல் நடத்துகிறீங்களா இல்லை வேறு ஏதாவது நடத்துகிறீங்களா? அதனால் இதெல்லாம் தப்பு. நீங்கள் மெயின் சப்ஜெக்ட் என்னப்பா? மெயின் சப்ஜெக்ட் என்ன? மும்மொழி கல்வி திட்டம் வேணுமா வேண்டாமா? இந்தி திணிப்பு இருக்குதா இல்லையா? இப்போ நாங்கள் சொல்கிறோம், இப்போ தேசிய கல்விக் கொள்கை எங்காவது இந்தி திணிப்பு இருக்குன்னு உதயநிதி நிரூபிக்கட்டும், ஒரு லட்ச ரூபா உதயநிதிக்கு. இது ஆரோக்கியம், படிச்சுட்டு சொல்லு. நாங்கள் சொல்கிறோம் ஆங்கில திணிப்பு இருக்குது. இருமொழி கல்விக் கொள்கை என்கிற பேரில் தமிழகத்தில் தொடர்ந்து மம்மி டாடி கல்வி திணிக்கப்படுது. மூணு வயசு குழந்தைக்கு போய் எதுக்கு மம்மி டாடி சொல்லி கொடுக்குற நீ? கர்நாடகாவில் சொல்லி கொடுக்குறானா? கர்நாடகாவில் கிண்டர் கார்டனில் கான்வென்ட் கல்வியில் ஆங்கிலத்தை திணிக்க முடியாது, கன்னடம் தான். அது மாதிரி இங்கே கொண்டு வரலாமில்ல, ஏன் இங்கே கொண்டு வர மாட்டேங்கிற? இது மாதிரி ஆரோக்கியமாக பேசுங்க, புரியுதுங்களா? உதயநிதி இந்த அரசியலை தரம் தாழ்ந்து கொண்டு போயிட்டார். அவருக்கு அவர் பாணியில் பதில் கொடுக்கணும்னு அண்ணாமலை பேசுகிறார். அண்ணாமலை ஒரு நாகரிக அரசியலுக்கு வித்துடுகிறார். ஆனால் உதயநிதி என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாரு. அவருக்கு பாடம் புகட்டுவதற்காக இன்னைக்கு வந்து கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது இன்னைக்கு நேஷ்னல் லெவலில் இல்லை, வேர்ல்டு லெவலில் ட்ரெண்ட் ஆகிருக்குது. இந்த கேவலம் தேவையா நான் கேட்குறேன். நன்றி.
அதிமுக தான் வந்து எதிர்கட்சி. எதிர்கட்சியோடைய வேலையை வந்து அண்ணாமலை செய்கிறாரா? ஏன்னா இப்போ எடப்பாடி அவங்க
யார் சொன்ன அதிமுக எதிர்கட்சின்னு? அதிமுகவும் எதிர்கட்சி தான், பிஜேபியும் எதிர்கட்சி தான், என்னங்க நாம் தமிழரும் எதிர்கட்சி தான். ஏன் எல்லாரும் சேர்ந்து திமுக எதிர்த்தா என்ன உங்களுக்கு பிரச்சனை? எல்லாரும் சேர்ந்து திமுக எதிர்த்தா என்ன பிரச்சனை? தனித்தனியாக எதிர்க்கிற மாதிரி இருக்குது. எல்லாம் தேர்தல் வரும்போது எல்லாம் சேர்ந்துக்குவாங்க. அதுக்கு தான் தமிழன்கிட்ட வேண்டுதல், எப்படியா திமுக கிட்ட இருந்து காப்பாற்றுங்க
அப்போ விஜய் வந்துடுறாரா சார் உங்க கூட்டணியில்?
சார். யார் விஜய் வந்து நாங்கள் வந்துங்க அவங்க வருவாங்களா? இவங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னா நீங்கள் வாங்க. இந்த திமுகவினுடைய பெண்களுக்கு பாதுகாப்பற்ற போதைப் பொருள் மிக மோசமாக இருக்குது இந்த ஆட்சி. மக்கள் எப்படா இந்த ஆட்சியிலேருந்து விடுபடுவோம்னு இருக்கிறாங்க. நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும்னா முதல்ல திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எல்லாரும் ஒன்று சேருங்க. இதுதான் எங்கள் வேண்டுகோள்
சார். இப்போ போஸ்டர் ஓட்டுறது, அண்ணா சாலைக்கு வரேன்னு சொல்ற வார்த்தை கலாச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். அந்த கலாச்சாரம் நாங்கள் விரும்பவில்லை. அந்த கலாச்சாரத்தை நாங்கள் விரும்பவில்லை. அந்த கலாச்சாரத்திற்கு திமுக குறிப்பாக உதயநிதி வித்திடுகிறார். அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
சீமானே எதிர்க்கிறாரா சார்?
யார
அந்த மும்மொழி கொள்கை வேணாம் அப்படின்றாரு.
சீமான் எதிர்ப்பாருங்க. அவர் மும்மொழி கொள்கை வேண்டாம் பாரு, அவர் அவர் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே, இப்போ பேசிகிட்டு இருப்பார். அதுக்கு என்ன இருக்கு, பார்த்துக்கலாம். சீமானே நாங்கள் சேர்த்திக்குவோம். நன்றி.
தமிழ்நாடு கூட்டணி.
அல்ல, யார் வந்தாலும் சேர்த்திக்க வேண்டியது தானே. திமுக வீட்டுக்கு அனுப்பு, கெட் அவுட் ஸ்டாலின், அதுக்கு யார் வந்தாலும் சேர்த்திக்கணும்.
சார், விஜய் வந்து சரிப்படாதுன்னு சொல்லிட்டாரு அவரோட கூட்டணிக்கு.
யார் சரிப்படாதுன்றாரு?
சீமான் சொல்லியிருக்காரு.
அது நீங்கள் சீமான்கிட்ட போய் கேளுங்க, விஜய் சரிப்படாதுன்னு சொல்லிட்டாருன்னு.
ஆனா.
அவர் கொஞ்சம் வேகமாக பேசுவார். அப்படியே போய் அவர் விஜய் நேரடியாக பேசுறது இல்லை, அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர்களாக இப்போ நிறைய வந்திருக்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்டலாம் கேளுங்க. அந்த வார்த்தை போர் அங்கே வச்சுக்கோங்க.
இல்லை சார், இப்போ இந்தி கூட்டணியில் ஒற்றுமை இல்லாதனால தான் அவங்க தோத்துட்டே இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் திமுக திமுகவை எதிர்க்கிறது
தோத்துட்டே இருக்காங்களா இந்தி கூட்டணி? ஏங்க இப்போ குஜராத்தில் உள்ளாட்சி தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களில் பிஜேபி ஜெயிச்சிருச்சு. ஆனால் இங்கே என்ன எழுதுறாங்க தெரியுமா? இந்தி கூட்டணி இரநூறு இடத்துல ஜெயிச்சிருச்சுங்கிறான் உள்ளாட்சி தேர்தலில். நீங்கள் இந்தி கூட்டணி வந்து தோத்துருச்சுங்கிறீங்க.
இல்லை சார், இங்கே தமிழ்நாட்டில் வந்து கூட்டமாக சேரணும்ல, இல்லை கூட்டமாக சேரணும்ல எதிர்க்க.
ஏன் சார் இப்படி அப்படி மக்களை ஒரு மைண்ட் செட்லேயே வச்சிருக்கிறீங்க? இல்லை, இந்தி கூட்டணி வலிமையான கூட்டணி தமிழ்நாட்டில். திமுக தலைமை தாங்குது இல்லையா, விடுதலை சிறுத்தை இந்தி கூட்டணியில் இருக்குது இல்லைங்களா? அதான் வலிமையான கூட்டணி இந்தி கூட்டணி. உங்கள் ஊர் வெங்கடேசன் இந்தி கூட்டணி இருக்கிறாரு, இல்லை வலிமையான கூட்டணி. அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டிலையும் இந்தி கூட்டணி முறியடிக்கப்படும். நன்றி.